ஹாய்.
கான்சர்ட்ல வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒன்று. அப்புறம் முக்கியமாக நாங்கள் பவதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம். அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கோம்.
ஆமாம்,
மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்கு, லிஸ்ட்டில் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏதோ கேட்டீங்க. யா, அந்த பாட்டு தான் பெர்ஃபார்ம் பண்ணுறோம்.
கோட்டு
அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு like we are waiting for the masters.
Wow.
So again, if that comes before, I think I might also perform the third single there.
எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கண்கள் எப்படி உருவானது, என்ன அந்த ஃபீலிங் எப்படி சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன். கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ, கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து, இல்லை, இந்த சாங் பவதாவே பாடட்டும். அப்போது she was in the hospital and I was like, okay, சரி, ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். And then everything happened after so many days and I was like, இந்த பாட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் சலாமில் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து, I think Bamba Bakya, yeah, Bamba Bakya and Shahul Hameed நினைக்கிறேன், யா, ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ I like, so நான் அமீன்கிட்ட கேட்டேன், லைக் ப்ரோ, இந்த மாதிரி who did this அப்படின்னு. Then he gave me the access and that's how everything happened. And அதுக்கு முன்னாடி we had to record a sort of similar டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா. ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணோம் அதுக்கு முன்னாடி. Yeah.
Yuvanji, good evening.
Good evening.
Congrats for the long drive concert.
Thank you, thank you.
You said you wanted to go close to the 360 degrees first only, அப்புறம் want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that?
Yeah, பண்ணலாமே.
இல்லை.
Yeah, that's the idea. I think few of my other concertsல I think நான் உள்ளே இறங்கி போயிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் இருந்தால் கூட we can try. Yeah.
So how about the playlist? Because Yuvan சாரோடைய ஒரு சாங் லிஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டா எல்லாருக்கும் நிறைய ஃபேவரட்ஸ் இருக்கு. ஒரு 5 நாள் கண்டினியூஸாக தொடர்ந்து yuvan hits மட்டும் கான்சர்ட் பண்ணாலே ரிப்பீட் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு சாங்ஸ், ஹிட் சாங்ஸ் வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில இங்க கான்சர்ட்டுக்கு எந்த மாதிரி ஸ்பெஷலான பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க?
ஆக்சுவலி டஃப்பாக தான் இருந்தது க்ரியேட் பண்ணுறது.
ஓகே, முடியாது. ஓகே.
இல்லை, பட் டஃப்பாக தான் இருந்தது பிளேலிஸ்ட் சாங்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு. Because ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபேவரட்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி ஆன ப்ளேலிஸ்ட்டாக தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே, எல்லாரோட ஃபேவரட்ஸான பிளேலிஸ்ட் நிறைய இருக்க போகுது.
ஸோ ஹோப் யா யா
ஓகே,
யுவன் சார், ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீடியா மீட் பண்ணுறீங்க. அப்புறம் வந்து நீங்கள் நிறைய படம் பண்ணுறீங்க, நிறைய படத்தில் வந்து நீங்கள் ஒர்க்கும் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இந்த இதில் வந்து எத்தனை பாட்டு பாட போகிறீங்க? நீங்கள் எத்தனை பாட்டு வந்து பாட போகிறாங்க உங்கள் டீம் சைட்லேருந்து?
I think 35 to 35 songs, 36 songs totally. So அதில் பாதி என்னோட வாய்ஸ் தான் இருக்கும்.
சார், அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியான டைமில் வந்து கோட் பண்ணுறீங்க, அது இந்த லெவலில் வந்திருக்கு.
ரொம்ப பிஸியெல்லாம் இல்லை, வேலை செய்கிறேன் அவ்வளோதான். So I like super excited for GOAT. I'm like நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கெப்பாசிட்டி எவ்வளோ சார்? இப்போ என்னென்னா, இப்போ நிறைய ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க. ஒரு டைமும் நீங்கள் வந்து லைவ் கான்சர்ட் பண்ணும்போதும் இன்க்ரீஸ் ஆகினே போகுது, சரிங்களா? இப்போ நந்தனத்தில் பண்ணுறோம், நந்தனத்தில் வந்து ஒரு பேக்கேஜ் தான் வந்து உட்கார முடியும். ஆனால் டிக்கெட் வரி வந்து நிறைய வித்துடுறாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் வந்து எக்ஸஸாக வந்து ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்துடுறாங்க. அதெல்லாம் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க உங்கள் சைட்லேருந்து?
அது டீம்.
அதுக்கு இவர் பதில் சொல்லுங்க.
கேள்வி செம கேள்வி. ஆனால் இது வரைக்கும் எங்கள் கான்சர்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதெல்லாம் இருக்கா இருக்காது. அதுக்காக தான் அவர் இந்த ஷோ எங்களை தேடி கொடுத்துருக்காரு. இல்லை, அது எல்லாருக்குமே நடக்கும். அது லிமிடேஷன்ஸ் பண்ணுறது தான். இப்போ எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சோல்ட் அவுட் பண்ணிவிடுவோம். நாங்கள் ஃபிசிக்கல் டிக்கெட்ஸ் விற்கிறது இல்லை. என்னதான் இருந்தாலும் ஆன்லைன் தான் விற்கிறோம். We are very clear on those lines. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்குமே மக்கள் வராங்கன்னா நம்மளை நம்பி தான் வராங்க. அவங்க வந்துட்டு அப்புறம் ஆர்டிஸ்டும் நம்மளை நம்பி தான் இந்த ஷோ கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது we just make sure that இதுதான் கெப்பாசிட்டின்னு அந்த கெப்பாசிட்டி மேலே போகக்கூடாது. நம்ம அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, எக்ஸ்ட்ராவாக கொடுத்துடுறது கண்டிப்பாக நடக்காது.
Okay, very well said.
Hello Yuvan sir, actually
சரி,
மக்கள்கிட்ட போகிறது அனுபவம் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும். அங்கே போனால் என்ன நான் மறந்துடுவேன். ஸோ ஸ்டேஜில் இருக்கும்போது இவங்களுக்குலாம் என்னோட எனர்ஜி தெரியும். நான் இங்கே இப்போ உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அங்கே போனால் இது இன்னும் வேற ஒரு லெவலில் இருக்கும்.
hello Yuvan sir, actually இந்த 360 டிகிரி செட்டப் இருக்குல்ல, இது ஆக்சுவலி வந்து இங்கே சார், ஆக்சுவலி ஃபாரின்ல எல்லாம் வந்து டோட்டலாகவே அந்த செட்டப்பே இருக்கும், ஆல்ரெடி அந்த செட்டப்ஸ்ல இருக்கும். ஸோ அவங்க அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே இருக்கும். பட் இப்போ நீங்கள் புதுசாக அந்த செட்டப்பே போடணும், அதில் சேஃப்டி இஷ்யூஸ் எல்லாம் நீங்கள் சேலஞ்ச் அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து
யா, சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுத்து தான் அந்த ஹோல் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறோம். ஸோ டெஃபினெட்லி அவங்க அதுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
வாங்க வாங்க வாங்க.
யுவன் சார், யுவன் சார், ராஜா சாரை வந்து நம்ம இசை ஞானிமோ நிறைய பேர் வந்து ஒரு இசை கடவுளா நினைச்சாங்க. ஆனா நிறைய பேர் இந்த எம்பி கடுமையா விமர்சனம் பண்றாங்க. ராஜா சாரை வந்து புகழ்ந்தவங்க எல்லாம் வேற ஒரு பார்வையில. அந்த மாதிரி இந்த கோட்டோட முதல் இது வரும்போது விமர்சனம் பண்ணாங்க.
சார், கான்சர்ட்
ஒரே நிமிஷம், இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி ஏத்துக்கிட்டீங்க?
விமர்சனத்தை நான் வந்து விமர்சனமாக தான் பார்க்குறேன், அவ்வளோதான். ஸோ என்ன வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணாது. நான் எனக்கு சுற்றி என்னோட க்ளோஸ் பீப்புள் இருக்காங்க, close proximity. So any sort of, இப்போ நான் சில பாடல்கள் கொடுப்பேன், சில பாட்டு வந்து ஹிட் ஆகும், சில பாட்டு வந்து ஹிட் ஆகாது. ஸோ எல்லாம் என்னோட, ஆனால் என்னோட அப்ரோச் எல்லா சாங்க்குமே நான் என்ன அந்த சாங்க்கு நான் கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு I don't, இப்போது ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த சாங் பிடிக்கலன்னா அதில் ஏன் பிடிக்கலன்றது அந்த கமெண்ட்ஸில் போய் பார்த்துட்டு I keep sort of reworking myself and you have to move forward, that's it.
Sir, கான்சர்ட்டுக்காக ஸ்பெஷலாக நீங்கள் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க நிறைய சாங்ஸ் வந்து ரீமிக்ஸா வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம். ஸோ அந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க சார்.
யா, சில சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் வெர்ஷனாக வைக்கணும் அப்படின்னு ஒரு idea.
ஓ, Okay
So I'm just trying something, so let's see how it comes.
Sir, Yuvan sir,
okay.
Yeah,
உங்களோட அப்பாவோ இல்லை வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் ஷோவில்?
ஷோவில் இருக்குது, பட் இந்த ஷோவில் தெரியல. கூப்பிட்டு பார்க்குறேன் கண்டிப்பாக.
Thank you.
Yuvan sir,
Simbu இதில் இல்லை, கூப்பிடலாம், எல்லாரையுமே கூப்பிடலாம்.
யுவன் சார், எப்பவுமே நான் உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்கன்னா, நான் கொஞ்சம் பிஸி, அங்கே வர முடியல, இங்கே வர முடியலன்னு. ஆனால் இப்போ கேட்டீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன்ட்டு. ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை?
இல்லை, நிறைய இடத்துக்கு போகிறதில்ல. ம் rates.
It has been very affordable already there on Book My Show. Book My ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்ஸ் எல்லாமே அவைலபிள் ஆல்ரெடி அந்த பப்ளிக். ஸோ அது மட்டும் அது இல்லைங்க, நாங்கள் தான் கொடுக்குறோன்ட்டு. நீங்கள் தான் ஏதோ நல்லா எழுதுறேன், நீங்கள் வாங்க கான்சர்ட் வாங்க பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறேன்னு சொன்னீங்களே. நீங்கள் கான்சர்ட்கான ரிவ்யூ எல்லாம் எழுதுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. ஏதோ தப்பு பண்ணுறோன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்கள், இங்கெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம், நாங்கள் எல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை வச்சு ரிவ்யூ எடுத்துட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும். இன்னைக்கு நம்ம கான்சர்ட் பண்ணுறோன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியாக கம்ப்ளீட்டாக ஒன்று கிரியேட் பண்ணுறோம். அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்கள் கூட சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் முடியும். So that's all.
சார், எங்கள் யூஸ்வல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்லையும் பார்த்தீங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட்டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்க தான் செய்யுது, இல்லைன்றது கிடையாது. ஸோ நாங்கள் யூஸ்வலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம். ஒரு வேளை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம். ஸோ that வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வர்ஸ்ட் கேஸ் சினாரியோ அதுதான் நம்மளோட பிளான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை, இல்லாமல் இருந்தால் நல்லது, எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து. சார், மினிமம் 499லேருந்து ஸ்டார்ட் ஆகுது sir. Maximum I think 1499, 999 something.
Sir, Hindi songs உண்டா? ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸுமே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் இருக்கு.
ஓகே.
ஸோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா?
இல்லை, மோஸ்ட்டாக tamil தான் இங்கே. டாப் டாக் எல்லாம் கேட்குறீங்க, பட் மோஸ்ட்லி tamil பாட்டு தான் இங்கே இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு ஜென்ரேஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற சேலஞ்ச் இருக்கு, 90s kids and 2K kids. So songs அதை பேஸ் பண்ணி இருக்குமா?
ஆமாம், அதான் just all of my playlist like from back to 90s to here. Yeah.
Yuvan sir, இந்த ஃபங்க்ஷனில் கோர்ட் பற்றி ஏதாவது அப்டேட் வருமா? பாடல் வெளியீட்டு விழா இப்போ நான் அவ்வளோ பேர் ரசிகர் முன்னால சொல்லுவீங்களா? அப்புறம் கோர்ட்டில் விஜய் சார் எத்தனை பாட்டு பாடியிருக்காரு, ஏதாவது ஹைலைட் ஏதாவது சொல்லுவீங்களா? அதில்
இது இப்போ அப்போதே சொன்னோம், சொல்லிட்டேன்ல, ஒரு இப்போ தான் சொன்னோம், அவ்வளோதான், முடிச்சிச்சு.
பாடல் வெளியீட்டு விழா எங்கே நடக்க போகுது? ஏன்னா மலேசியாவில் நடக்க போகுதுன்னு சொன்னாங்க.
இல்லை, அது எனக்கு தெரியாது, ஏஜிஎஸ் தான், ஏஜிஎஸ்ட்டை தான் நீங்கள் கேட்கணும். But yeah.
Okay, so நிறைய விஷயங்கள் வந்து கான்சர்ட் பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் sir. We are also equally looking forward team மாதிரியே. அண்ட் சாரும் வந்து சொன்ன மாதிரி நம்மளோட கோட் அப்டேட்டும் வந்து அவர் கொடுத்துட்டாரு. ஸோ ரெண்டு சிங்கிள்ஸ் எல்லாருமே கேட்டு என்ஜாய் பண்ணிருக்கோம். மூணாவது single we will be playing is what you said இல்ல சார்?
இல்லை, release ஆச்சுன்னா மேபி.
May ஓகே, I think அப்போ ஆடியன்ஸுக்கும் எல்லாருக்குமே அது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ட்ரீட்டா வந்துட்டு இருக்க போகுது லைவா கேட்கறது.
யா, Mankatha 2 யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க சொல்லுங்க. ஏய், இருந்தா அது யார் அந்த டைமில் யார் டைரக்ட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட, ஐ மீன் அவங்க என்ன ப்ரிஃபர் பண்ணணும், அதுக்கு நான் போகணும், போயிட்டு செஞ்சிடலாம்.
Thank you, thank you very much, Yuvan sir, and thank you team, thank you Mahavir, thank you Karthik.
Yeah, July 27 we'll all see you in Nandanam.